எதுல மதிப்பு பேசுற? எங்கடவரு சேட்டலைட் டிவி என்று கொண்டாந்தாருடி, 50,000 அநியாயம். நான் வானமிட்டு செல்ல செல்ல கேட்கல, அநியாயம் என்று பெருமையா தான் சொல்றேன். 50,000க்கு டிவி வாங்கிக்கிறேன். என்ன அர்த்தம்? ஓப்பனா சொன்னா என்ன அர்த்தம்? 50,000 கொடுத்து அரை நிர்வாணமா ஆடுற பொம்பளையில எந்த மாப்பிள்ள பாக்குறாரு ஏந்த முழுக்கு. இதுதான் உண்மை. சகோதரிகளே, தாய்மார்களே, எங்கட வீட்டுல வீட்டுக்கு முன்னுக்கு என்டனா இருக்குதுண்டா என்ன அர்த்தம்? எங்கட வீட்டுல கலுசங்கோட்டையோட அற நிர்வாணத்தோட பொம்பளை ஆடுறத எங்கட மாப்பிள்ள பாக்குறாரு. நான் கோப்பி வேற கொண்டாந்து ஊத்து கொடுக்கிறேன். மாப்பிள்ள குடிங்க, பார்த்து பார்த்து குடிங்க, குடிச்சு குடிச்சு பாருங்க. இதுதான் உண்மை. This is real situation. ஆனா கேட்டா சொல்லுவோம், சீ சீ சீ, ஹஸ்ரத்மாருக்கு கெட்ட எண்ணம், எங்கடவருண்டா நியூஸ் மட்டும்தான் பாக்குற. கேக்குறவன் கேடா இதான் எரும மாடு ஹெலிகாப்டர் ஓட்டுதுன்னு. சகோதரிகளே, தாய்மார்களே, மனசாட்ச தொட்டு செல்லுங்க. எங்கட வீட்டுல டிவி இருக்குது, எங்கோட வருவாரு, நியூஸ் ஸ்டார்ட் ஆகல சரியா டைமுக்கு போடுவாரு, வணக்கம் செய்திகள் ஆரம்பம் என்று நியூஸ பாப்பாரு. இத்துடன் செய்திகள் முடிவடைகின்றதுன்னு சொல்லி டக்குன்னு ஆஃப் பண்ணிட்டு போவாரு. இப்படி ஒரு மாப்பிள்ளைய தேடையிலுமா சிலோன்ல? உலகத்திலே தேடையிலாது. தொப்பை ஹம மகே நமன்னுவாங்க சிங்களத்தால. இதே போல எங்கட வீட்டுல டிவியை வச்சுட்டு நாங்க கேட்டகரைஸ் பண்ணிக்கிறோம். எங்கடவரு அவர் நியூஸ் மட்டும்தான் பாப்பாரு. அப்ப உங்களோட மகன் எங்கட பொடியன் IPL மட்டும்தான் பாப்பான். அப்ப நீங்க நான் என்றா ஒரே ஒரு நாடகம் மட்டும்தான் பாக்குறேன். உங்களோட புள்ள அது கார்ட்டூன் மட்டும்தான் பாக்குறேன். மொத்தம் 24 ஹவரும் டிவி வேலை செஞ்சு கொண்டு இருக்கிறேன். இதுதான் உண்மை. சகோதரிகளே, தாய்மார்களே, மனசாட்ச தொட்டு கேளுங்க, மனசாட்ச தொட்டு கேளுங்க. நீங்க இந்த காலத்துல டிவில போற அசிங்கங்களை உண்மையிலே வெக்கம் கூச்சம் உள்ள ஒருத்தனுக்கு பாக்கலுமா? அதுல ஜெனரல் நாலேஜ் வருது, நியூஸ் வருது, சுனாமி காட்டுறான், வெள்ளம் காட்டுறான், ஜம்மியத்துலமாட ப்ரோக்ராம் காட்டினான், ஹலால் ப்ரோக்ராம் காட்டினான், சுதேசி தொழிற்சத்தை காட்டினான், எல்லாம் காட்டுவான் தான். நான் கேட்கிற கேள்வி, நீங்க மறுப்பீங்களா டிவில அசிங்கமான காட்சிகள் எல்லாம் வருது என்றதை இல்லைன்னு சொல்லலுமா?
HardoffTrading.
எந்த காரணத்தை கொண்டும் மறுக்க இயலாது. நாங்க எங்களையே ஏமாத்தி கொண்டிருக்கிறோம். நியூஸ் பாக்குறேன்டா என்னத்துக்குடா கேபிள் டிவி? ஏன் நியூஸ் தான் பாக்குறீங்க? சிலோன்ல 16 எப்படியோ சேனல் இருக்காம், அல்லாஹ் ஆலம், எத்தனையோ நியூஸ் போதாம். இது போறதுக்கு கேபிள் டிவி, சேட்டலைட் டிவி. ஏ உங்களுக்கு தமிழ் தெரியாது, இங்கிலீஷ்ல நியூஸ் பார்க்க பாக்குறா? இல்ல, சிலோன்ல இருக்கிற ஷைத்தான் போதாண்டு சில பேர் இந்தியாட ஷைத்தானை இம்போர்ட் பண்ணி பாக்குற. இவ்வளவுதான் வித்தியாசம்.
சகோதரிகளே, தாய்மார்களே, தெளிவா விளங்குங்க. ஒரு பெரிய சப்ஜெக்ட் அது. இன்றைக்கு இந்த டெலிவிஷனின் மூலமாக எங்கட கல்ச்சர், எங்கட கலாச்சாரம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு வார படங்கள்ல 90% காதல் சம்பந்தப்பட்ட படம் தான் வருதாம். இல்லைன்னு சொல்றதுக்கு இல்ல. அன்றைக்கு ஒரு ஆர்டிக்கல் பார்த்தேன். படத்துல கதாநாயகன் பொடியனாம், வில்லன் யாரு சொல்லுங்க ஆபீசர்? படத்துல வில்லன் யாரு? குட்டிட வாப்பா. அப்படி என்ன அர்த்தம்? நீங்க பொம்பளை புள்ளைய பெத்தவங்க யோசிங்க, உங்களோட நாவுசுபில்லா அவட புள்ள யாரையாவது பழவினா உங்களோட மாப்பிள்ளை தான் வில்லன், குட்டிட வாப்பா தான் வில்லனா. இவர் போராடி காதல் என்றா என்னன்னு உணர வைப்பாராம். தாருக்கு புள்ளையோட வாப்பாக்கு. இல்லண்டா இவர் தூக்கிட்டு போயிருவாராம். படம் புள்ள 16 6 வயசுல இருந்து இதைத்தான் பாக்குற. வில்லன் யாரு? புள்ளேட வாப்பா. அப்படி இல்லாட்டி வில்லன் யாரு? புள்ளேட நானா. அப்படி இல்லாட்டி வில்லன் யாரு? புள்ளைக்கு பேசி வச்சுக்கிற மாப்பிள்ள. அப்ப கதாநாயகன் தாரு? ஊர்ல ரஸ்தியாத அடிச்சு திரியிறோம் தான் கதாநாயகன். அல்லாஹ் பாதுகாக்கணும். இதத்தான் எங்கட புள்ளைகள் பழகக்கூடிய கல்ச்சர். கல்ச்சர். சகோதரிகளே, தாய்மார்களே, ஒரு பெரிய ஒரு சைட் நான் லேசா டச் பண்ணி காட்டுறேன், தனியா செய்ய வேண்டிய ஒரு சைட். இன்றைக்கு எங்கட சமூகத்துல இன்டர்நேஷனல் லெவல்ல